நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி 63 நாயன்மார்களில் ஒருவரான Perumizhalai Kurumba Nayanar அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பெருமாநல்லூர் என்று அழைக்கப்படுகின்ற பெருமிழலையில் குறும்பர் இனத்தில் அவதரித்தவர்தான் இந்த குறும்ப நாயனார் அவர்கள். அவர் ஆடி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தார். குறும்ப நாயனார் அவர்கள் அவருடைய பரம்பரை தொழிலான செம்மறி ஆடுகளை வளர்த்து வந்தார். சிவபெருமானுக்கும் சிவனடியார்களுக்கும் தொண்டுகள் பல செய்து வாழ்ந்து வந்தார். சிவனடியார்களுக்கு சேவை செய்வதையே தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டு வாழ்ந்து வந்தார் குறும்ப நாயனார் அவர்கள். சிவனடியார்களுக்கு அமுது அளித்து அதன் மூலம் மகிழ்ச்சியை கண்டார். சிவனடியார்களிடம் எப்பொழுதுமே பணிவுடனும் இனிமையுடனுமே நடந்து கொள்வார். இறைவனுக்கு சேவை செய்ததன் காரணமாக இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களையும் அறிந்து கொண்டார். அவர் மீது அளவற்ற அன்பினையும் செலுத்தி வந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் அஷ்டமா சித்திகளையும் கைவர பெற்றார். இருந்தாலும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓயாமல் ஓதி வந்தார் குறும்ப நாயனார் அவர்கள். சிவனடியாரான சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் தன்னுடைய பக்தி வலிமையால் வெள்ளை யானை மீது ஏறி கைலாசம் சென்றார். இதனை தனது ஞானத்தால் குறும்ப நாயனார் அவர்கள் உணர்ந்தார். தனது அன்பிற்கு பாத்திரமான சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் கைலாசம் செல்வதை அறிந்த அன்றே தனது யோக பலத்தால் தானும் அந்த இறைவனுடைய பாதத்தை அடைய ஆசைப்பட்டார். ஆகவே தன்னுடைய அகக்கருவிகள் என்று சொல்லக்கூடிய மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற அந்த கரணங்களை அடக்கி பிராணனை ஒடுக்கி கைலாசத்தை அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.